Welcome to our channel Kinder Joy.
தமிழ் மாதங்களுடன் பழமொழிகளும். சித்திரை. சித்திரை மாதப் புழுதி பத்தரை மாற்றுத் தங்கம். வைகாசி. வைகாசி மாதம் ஆத்துல தண்ணி. ஆனி. ஆனி குமுறினால் 60 நாளைக்கு மழை இல்லை. ஆடி. ஆடிக் காற்றில் அம்மியே பறக்கும். ஆவணி. ஆனி அரை ஆறு, ஆவணி முழு ஆறு. புரட்டாசி. புரட்டாசியில் பொன் உருகக் காயும், ஐப்பசியில் மண் உருகக் காயும். ஐப்பசி. ஐப்பசியில் நெல் விதைத்தால் அவலுக்கும் கூட நெல் ஆகாது. கார்த்திகை. கார்த்திகைக்கு மிஞ்சிய மழையும் இல்லை, கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையும் இல்லை. மார்கழி. மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது. தை. தையில் வளராத புல்லும் இல்லை, மாசியில் முளையாத மரமும் இல்லை. மாசி. மாசிப் பனியில் மச்சு வீடும் குளிரும். பங்குனி. பங்குனி மாதப் பகல் வழி நடந்தால் படுபாவி. Subscribe my channel. Thank you.